காலை வணக்கம் நண்பர்களே. இப்போ நான் உங்கள் கூட அஹ், விவாதிக்க போகிற, கலந்துக்கிற, கலந்தாலோசிக்க போகிற தீர்ப்பு என்னன்னு கேட்டால், இது வந்து அந்த ஊனமுற்றவர்களுடைய சட்டங்களை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வந்து இந்த சினிமா மூலமாக ஊனமுற்றவர்களையோ மற்ற இதர பெண்களையோ இல்லை வந்து இந்த அஹ், பொது பாலினத்தவர்கள் டிரான்ஸ்ஜெண்டர்களையும் டிஸ்கஸ் பண்ணும்போது அது எப்படி சேலஞ்ச் பண்ணுறதுன்றதுக்கு உதவக்கூடிய தீர்ப்பாக இருக்கும். அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இதில் இதில் வந்து அஹ், இளம் வ இது இப்போ இப்போ யாரெல்லாம் வந்து ஒரு பெரிய சட்ட நிபுணர் ஆகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க இந்த தீர்ப்பை கண்டிப்பாக முழுசுமே படிக்கணும். ஏன்னா இந்த தீர்ப்பில் பல்வேறு வகையான விவாதங்கள் பண்ணப்பட்டிருக்கு. என்ன இப்ப உலக நாடுகளில் வந்து என்ன சொல்கிறாங்க, எது சொல்கிறாங்க, எக்ஸ்பிரஷன் ஆஃப் வியூஸ் என்ன சொல்லுது, கம்யூனிகேஷன் ஆஃப் வியூஸ் என்ன சொல்லுது, இந்த படங்கள் மூலமாக மக்களுக்கு வந்து இவங்க சொல்லப்படுகிற கருத்துக்களை எப்படி வகையறப்படுத்தணும், இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இந்த ப இந்த ஊனமுற்றவர்களுடைய உ- ப- ஐக்கிய நாடுகள் சபைகளுடைய அஹ், வழிமுறைகள் என்ன சொல்லுது, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. டேபுலர் பண்ணியிருக்காரு பாருங்க. அதெல்லாம் வந்து வழக்கறிஞர்களுக்கு எப்படி இந்த டெசர்டேஷன் எழுதுறது, எப்படி தெசிஸ் எழுதுறது, என்ன ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதும்போது இது இந்த தீர்ப்பில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிற பல்வேறு அறிஞர்களுடைய கருத்துக்கள், அவர்கள் கருத்து எப்படி ஒரு ஒரு விஷயத்தையும் வேறுபடுகிறது என்பதை வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இளம் வழக்கறிஞர்களுக்கு வந்து இது number one article nineteen one A, nineteen two twenty one, அப்புறம் வந்து ரைட் ஆஃப் பர்சன் டிசபிலிட்டி ஆக்டில் வந்து இவங்களுக்கு என்னென்னலாம் டிசேபிள்மெண்ட் இருக்குதுன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதில் அடுத்து வழக்கறிஞர்கள் வந்து இளம் வழக்கறிஞர் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இவங்க வந்து ஹூமர்னா நகைச்சுவை, அது டிசேபிளிங் ஹூமர்னு ஒரு கேட்டகரியாகவும் டிசேபிலிட்டி ஹூமர்னு இன்னொரு கேட்டகரியாகவும் இதை வந்து விவாதித்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. டிசேபிளிங் ஹூமர்ன்றது வந்து அவர்களுடைய ஊனத்தை துன்புறுத்துவதாக செய்யப்படும் நகைச்சுவை அப்படின்னு சொல்லி, டிசேபிலிட்டி ஹூமர்ன்னா அவங்களுடைய அந்த அவங்களுடைய ஊனத்தால் ஏற்படுகிற பிரச்சனைகளை வந்து உங்களுக்கு புரிய வச்சு அதை எப்படி நீங்கள் அவங்களுக்கு உதவணும், அவங்க எப்படி அதை மேனேஜ் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறதுனால டிசேபிளிங் ஹூமர்ன்றது தான் கடுமையானது, டிசேபிலிட்டி ஹூமர் வந்து ஓரளவுக்கு நியாயமானதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு படம், ஆஹ் என்ன படம்னா ஆங்க் மிச்சோலின்னு ஒரு படம் சோனி டிவியில் வந்தது. அதில் இல்லை கருத்துக்கள் வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு அது உயர்நீதிமன்றத்தில் போயிட்டு அப்புறம் உச்ச நீதிமன்றத்தில் போன தீர்ப்பு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு இந்த தீர்ப்பு எழுதுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பேராகிராஃப்லேயே கண்டென்ட்ஸை டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் நீங்கள் எல்லாம் முழுமையாக படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நிறைய விஷயங்கள் வந்து பல தீர்வுகள், டிஸ்கிரிமினேஷன்னா என்ன, ஈக்குவாலிட்டி நான் டிஸ்கிரிமினேஷன்னா என்ன, ஈக்குவாலிட்டி வேறு நான் டிஸ்கிரிமினேஷன் வேறு, இதெல்லாம் ரொம்ப அழகாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ரொம்ப இளம் வழக்கறிஞர்களுக்கு வந்து இந்த அவுட்லைன் வரைக்கும் படிச்சுக்குங்க. ரொம்ப ஆழமாக தங்களை நிரூபித்து கொள்ள விரும்பினீங்கன்னா இந்த மொத்த தீர்ப்பையும் ஒரு வாட்டிக்கு பத்து வாட்டி படிங்க. அதை வச்சு நீங்கள் சின்னதாக ஒரு கட்டுரை எழுதுங்க. என்ன அந்த டிசேபிள்மெண்ட்டுக்கான இந்த சலுகைகள் என்னென்ன எந்தெந்த பத்தியில் சொல்கிறாங்க. இந்த தீர்ப்பு வந்து A I R two thousand twenty four Supreme Court முப்பத்தெட்டு எழுபத்தெட்டு, A I R two thousand twenty four Supreme Court முப்பத்தெட்டு எழுபத்தெட்டு, Nipun Malhotra Nipun Malhotra versus Sony Pictures Film India Private Limited and others, Sony Pictures Film India Private Limited and others, Nipun Malhotra. இந்த தீர்ப்பு வந்து ஜஸ்டிஸ் தனஞ்சயன் அவர்கள், தனஞ்சய சந்திரசூத் அவர்களும் பத்ரிவாலாவும் இதில் அருமையாக எழுதியிருக்காங்க. அதை படிச்சுக்க நிறைய உச்ச நீதிமன்றங்கள் தீர்ப்பு என்ன, guidelines for certification of films discuss பண்ணியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃப் ஆக்ட் வந்து அப்பப்போ டைம் டு டைம் அமெண்ட்மெண்ட் பண்ணதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அது இல்லாமல் பல்வேறு அறிஞர்களுடைய அந்த ஜூரிஸ்புடன்ஸ் அவங்களுடைய கருத்துக்கள், ஜான் ஸ்டூவர்ட் மில்லு, ஜெர்மி வால்ரோம் இவர்களுடைய கருத்துக்கள் எல்லாம் அருமையாக இதில் என்ன ப பேச்சில் இருந்து எப்படி இதை வந்து ஹேட்ரேட்டாக கருதணும், எப்படி வந்து இதை வந்து சமுதாய தூண்டுதலுக்காக பேசப்படுகிறதா கருதுறது கருதுறது அப்படின்லாம் சொல்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஒரு கருத்து என்னன்னா, இந்த ஹேட்ரேட் ஸ்பீச் இருக்குல்ல, ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வெறுப்பு ஊட்டுகின்ற வகையில் கருத்து தெரிவிக்கிறாங்கல்ல, அது கூட ரைட் ஆஃப் எக்ஸ்பிரஷனு தான், ரைட் ஆஃப் ஸ்பீச்சுன்னு தான் சொல்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக படிச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். காலை வணக்கம், நன்றி.